سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹு ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமிருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாய் பராத்தினுடைய இரவில் மனிதனுடைய உண்மையான மகிழ்ச்சி என்பது, சந்தோஷம் என்பது மன நிம்மதியின் மூலமாகத்தான் அவனுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு, கவலைகளற்ற துன்பங்களற்ற வாழ்க்கைக்கு மன நிம்மதி என்பது அவசியம் என்றும், அந்த மன நிம்மதி என்பது உலக சுகங்களிலோ பொருளாதாரத்திலோ செல்வங்களிலோ சொகுசு வாழ்க்கைகளிலோ இல்லை, அது அல்லாஹுவை நினைவு கூறுவதில் இருக்கிறது. மன நிம்மதி என்பது துன்பங்களும் துயரங்களும் வருகிற போது அல்லாஹு செய்த நிஅமத்துகளை, அருட்கொடைகளை எண்ணி பார்ப்பதில் இருக்கிறது என்று கூறினோம். அந்த வரிசையில் மன நிம்மதியை மனிதன் பெற வேண்டும் என்றால் அல்லாஹுடைய கலாக்கதிர்களை பொருந்திக் கொள்பவனாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் எல்லாம் அல்லாஹ்வின் நாட்டப்படியே நடக்கிறது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, சோதனையாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவின் நாட்டப்படிதான் நடக்கிறது என்பது ஒரு முஃமினுடைய நம்பிக்கை. அப்படி நம்பினால்தான் அவன் முஃமினாகவே மாற முடியும். அப்படி அல்லாஹுவின் நாட்டப்படி நடப்பதை பொருந்தி கொள்ள துவங்குவோமேயானால் நம் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி சொன்னார்கள், மின் சஆதத்தி இப்னி ஆதம் ரிலாஉ பிமா கலல்லாஹு லஹு. ஒரு மனிதனின் சீதேவித்தனத்தில் இருந்தும் உள்ளதுதான் அல்லாஹ் விதித்த விதியை பொருந்திக் கொள்வது. வமின் ஷகாவதி இப்னி ஆதம் சஹ்துஉ பிமா கலல்லாஹு லஹு. ஒருவனுடைய மூதேவித்தனத்தில் கட்டுப்பட்டதுதான் அல்லாஹ் விதித்த விதியின் மீது கோபம் கொள்வது என்பது. அல்லாஹ் எனக்கு மாத்திரம் என் அடுக்கடுக்காய் நோய்களை தொட தருகிறான், என் குடும்பத்திற்கு மாத்திரம் தொடர்ந்து கஷ்டங்களை தந்து கொண்டே இருக்கிறானே, அவனை சஜிதா செய்யக்கூடியவன் நான், அவனை வணங்குபவன் நான், அவனுக்காக நோன்பு நோற்பவன் நான், ஆனால் எனக்கு மாத்திரம் துன்பம் வந்து கொண்டிருக்கிறது, வணங்காத அந்த மனிதருக்கு வருவது கிடையாது என்று அல்லாஹ் விதித்த விதியின் மீது ஒருவன் கோபம் கொள்வோ கொள்வானேயானால் அது அவனுடைய மூதேவித்தனத்தின் அடையாளம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முஃமின் முஃமினாக மாற வேண்டும் என்றால், உண்மை முஃமினாக இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் விதித்த விதிப்படிதான் எல்லாம் நடக்கிறது என்று நம்ப வேண்டும். அது சிறிய துன்பங்களாக இருந்தாலும் சரி, பெரும் துன்பங்களாக இருந்தாலும் சரி, சிறிய இன்பங்களாக இருந்தாலும் சரி, பெரும் இன்பங்களாக இருந்தாலும் சரி, எனக்கு ஏற்படக்கூடிய காய்ச்சல் ரப்புல் ஆலமீனின் நாட்டம், எனக்கு ஏற்படக்கூடிய தலைவலி அல்லாஹ்வுடைய நாட்டம், ஏன் தும்முவது, ஜலதோஷம் பிடிப்பது, இதுவும் கூட அல்லாஹ் விதித்த விதிப்படிதான் நடக்கிறது என்பது நம்புவது ஈமானிய அம்சம். இதை நம்புவது எப்படி முக்கியமோ அது போல் அதை பொருந்திக் கொள்வது என்பதும் முக்கியம். அப்படி பொருந்திக் கொள்ள துவங்குவோமேயானால் சோதனைகளிலும் கூட நாம் இன்பத்தை அனுபவிக்க கூடியவர்களாய் மாறிவிடுவோம். மன அமைதி என்பது நமக்கு கிடைக்க துவங்கிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கள், அஜபல் லி அம்ரில் முஃமின் இன் அம்ரஉ குல்லஹு கைர். சில முஃமின்களை பார்க்கிற போது எனக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்றார்கள் நாயகம். அவர்களுடைய எல்லா நிலைகளும் அவர்களுக்கு நன்மையாகவே அமைந்திருக்கிறது என்றார்கள். தொடர்கிறார்கள் நாயகம், எப்படிப்பட்ட நபர்கள் தெரியுமா? இன் அசாபத் உ சர்ரா உ ஷக்கர, அவர்களுக்கு ஏதேனும் மகிழ்ச்சியான விஷயம் ஏற்பட்டு விட்டால் அந்த மகிழ்ச்சியான விஷயத்தை கண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துபவர்களாய் மாறிவிடுகிறார்கள். எனவே மகிழ்ச்சியும் அவர்களுக்கு நன்மையாய் மாறிவிடுகிறது. அவர்களுக்கு ஏதேனும் ஒரு துன்பம், கவலை, கஷ்டங்கள், சிரமங்கள் ஏற்பட்டு விட்டால் அதை கண்டு புலம்புவது கிடையாது. சபர, அதை பொருந்திக் கொள்கிறார்கள், பொறுமை காக்கிறார்கள். அல்லாஹ் நாட்டப்படி நடந்திருக்கிறது என்று அல்லாஹ்வின் கலாக்கதிர்களை பொருந்தி வாழ்வதால் ஃபகான ஹைரன் லஹு, அந்த துன்பம் கூட அவருக்கு நன்மையாய் மாறிவிடும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் விதித்த விதிப்படி தான் நடக்கிறது என்று நம்புவது எப்படி முக்கியமோ அதுபோல் அந்த விதியை பொருந்தி வாழ்வது என்பது முக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் இப்படி சொன்னார்கள், நாளை மறுமையில் சில மனிதர்கள் கபரிலிருந்து எழுப்பப்பட்டவுடன் அல்லாஹ் அவர்களுக்கு ரக்கைகளை கொடுப்பான். ரக்கை வந்ததும் அந்த மனிதன் பறந்து சுவனத்திற்குள் சென்று சுவனத்தின் இன்பங்களை எல்லாம் அனுபவிக்க துவங்கி விடுவான். மலக்குமார்கள் வந்து விசாரணை நடத்துவார்கள். நீங்கள் கேள்வி கணக்கை பார்த்தீர்களா என்று கேட்பார்கள். அந்த மனிதர்கள் முஃமின்கள் சொல்வார்கள், இல்ல நாங்க பார்க்கலைம்பாங்க. அல் ஜுஸ்து முஸ்ஸிராத்த, சிராத்துல் முஸ்தகின் பாலத்தை கடந்து இந்த சுவனத்திற்கு வந்தீர்களா என்று கேட்பார்கள். சிராத்தா அப்படின்னா என்ன? எந்த பாலத்தையும் நாங்கள் கடக்கவில்லை என்பார்கள். நரகத்தையாவது பார்த்தீர்களா என்று கேட்பார்கள். நரகத்தையும் நாங்கள் பார்க்கவில்லை என்கிற போது அப்பொழுது அந்த மலக்குமார்கள் கேட்பாங்க, நீங்கள் எந்த உம்மத்தை சார்ந்தவர்கள்? நாங்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தை சார்ந்தவர்கள் என்பார்கள். அடுத்து மலக்கு கேட்பார்கள், இந்த உலகத்தில் ஏதோ நீங்கள் சில அமல்களை செய்திருக்கிறீர்கள், சில பண்புகளுக்கு சொந்தக்காரர்களாய் இருந்திருக்கிறீர்கள், அதன் காரணமாகத்தான் இவ்வளவு உயரிய அந்தஸ்து உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. கேள்வி கணக்கின்றி சொர்க்கம், நரகத்தை பார்க்காமல் சொர்க்கம், சுவ சிராத்துல் முஸ்தகின் என்கிற பாலத்தை கடக்காமலேயே சொர்க்கம், இப்படி உயர்ந்த அந்தஸ்து உங்களுக்கு கிடைத்தது உலகத்தில் நீங்கள் மேற்கொண்ட சில பண்புகளினால் தான். அப்படி என்ன பண்புகள் குணாதிசயங்கள் உங்களிடத்தில் இருந்தது என்கிற போது அந்த நபர்கள் சொல்வார்கள், ரெண்டு பண்பு எங்கள்கிட்ட இருந்துச்சு. ஒன்று, தனிமையில் இருந்தாலும் அல்லாஹுவை அஞ்சி அவனுக்கு மாறு செய்ய மாட்டோம். தனிமையில் இருந்தாலும் யாரும் பார்க்கவில்லை என்றாலும் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்கிற உணர்வோடு நான் அல்லாஹ்விற்கு பாவம் செய்யாமல் வாழ்ந்தோம். இந்த பண்பு எங்களிடத்தில் இருந்தது. அது எங்களுக்கு கொடுக்கணும், அதை கொண்டு நாங்கள் பொருந்திக் கொள்வோம். அல்லாஹ்வுடைய கலாக்கதிர்களை பொருந்தி வாழ்பவராக இருந்தோம், புலம்ப மாட்டோம், குறை சொல்ல மாட்டோம். இந்த பண்பு தான் இந்த உயர்ந்த அந்தஸ்துக்கு எங்களை கொண்டு வந்து சேர்த்தது என்று சொன்னார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய கலா கதிர்களை பொருந்தி கொள்ள ஆரம்பித்து விட்டால் இந்த உலகத்தில் மாத்திரம் அல்ல, மறு உலகிலும் கூட நமக்கு மன நிம்மதி என்பதும் அமைதி என்பதும் கிடைக்க துவங்கிவிடும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, என் வாழ்க்கையில் எந்த சிரமம் ஏற்பட்டாலும், எந்த துன்பங்கள் ஏற்பட்டாலும், எந்த சோதனைகள் ஏற்பட்டாலும் அந்த சோதனையில் மூன்று நல்லதை பார்ப்பேன், மூன்று நன்மைகளை நான் பார்ப்பேன் என்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. முதல் விஷயம் என்ன தெரியுமா?
எந்த கஷ்டம் ஏற்பட்டாலும் நான் இப்படி நினைப்பேன், அல்லாஹ் நினைத்திருந்தால் இதைவிட கடும் சோதனைக்கு என்னை தள்ளி இருக்கலாம், இதைவிட பெரும் கஷ்டத்தை எனக்கு கொடுத்திருக்கலாம். அதற்கு அவன் சக்தி பெற்றவன், முடியாது என்று அல்ல, அவனால் எல்லாம் முடியும், ஆற்றல் படைத்தவன், வல்லமை படைத்தவன். இருந்தாலும் இதை கொடுத்து எனக்கு லேசுபடுத்தியிருக்கிறானே, அல்ஹம்துலில்லாஹ் நான் சொல்வேன். நாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இரண்டாவது உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, எனக்கு ஏற்படக்கூடிய சோதனை உலகம் சார்ந்தது, உலகம் நிரந்தரம் அல்ல, மறு உலக வாழ்க்கை என்பது நிரந்தரமானது. என் சோதனை நிரந்தரமற்ற இந்த உலக விஷயத்தில் ஏற்படுத்தினானே, ஒருவேளை மறுமை சார்ந்த விஷயத்தில் என்னை சோதித்திருந்தால், என்னை பிடித்திருந்தால் எனக்கு ஏற்படக்கூடிய வேதம் என்பது அதுவும் நிரந்தரமானதாக வல்லவா ஆகியிருக்கும். அதை நினைத்து நான் அல்ஹம்துலில்லாஹ் என்று நான் சொல்வேன் என்றார்கள். மூன்றாவது விஷயம் உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, எந்த கஷ்டத்தை அல்லாஹ் கொடுத்தாலும் நான் நினைப்பேன், அல்லாஹ் இதற்கு பகரமாய் கூலியும் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஹதீஸ்களில் வருகிறது, ஒரு அடியானை அல்லாஹ் தொடர்ந்து சோதித்துக் கொண்டே இருப்பான், கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருப்பான். நாயகம் சொல்கிறார்கள், எதற்காக தெரியுமா? அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக. கடைசியில் அந்த அடியான் இந்த உலகத்தை விட்டும் மரணித்து மறு உலகத்திற்கு செல்கிற போது, மரணிக்கிற போது அவர் எந்த பாவமும் இல்லாமல் பரிசுத்த அடியானாய் மரணித்து போவார். அவ்வளவு சோதனைகளை அல்லாஹ் கொடுப்பான், பரிசுத்தவானாய் மாற்ற வேண்டும் என்பதற்காக. எந்த சோதனைகளுக்கும் பகரமாய் அல்லாஹ் கூலி கொடுக்க கொடுக்காமல் இருப்பதில்லை. எனவே எனக்கு சோதனைகளை கடு கொடுக்கிற போது அல்லாஹ் இதற்கு பகரமாக கூலியை கொடுப்பான் அல்லவா என்று நினைத்துக் கொள்வேன். அல்ஹம்துலில்லாஹ் என்கிற மனப்பான்மைக்கு, நன்றி செலுத்துகின்ற மனப்பான்மைக்கு வந்து விடுவேன் என்று உமர் ரலியல்லாஹு சொல்வதை பார்க்கிறோம். இந்த வார்த்தைகளை உமர் ரலியல்லாஹு பேச வேண்டும் என்றால் அல்லாஹுடைய கலாக்கதிர்களை பொருந்திக் கொள்பவராக இருந்தால் மாத்திரம்தான் இத்தகைய வார்த்தைகளை நம் நாவுகளிலிருந்து உச்சரிப்பது என்பது சாத்தியம். அல்லாஹ்வின் கலாக்கதிர்களை நம்புபவர்களாக இருந்ததை போல் அதை பொருந்திக் கொள்பவர்களாக இருந்தார்கள். எனவேதான் அவருடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருந்தது. நம் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாய் உண்மையான சந்தோஷத்தோடு மன அமைதியோடு நிம்மதியோடு இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் கலா கதிர்களை நம்புவதைப் போல் அதை பொருந்திக் கொள்பவர்களாய் இருக்க வேண்டும். அதே போல் மன அமைதி என்பது, மன நிம்மதி என்பது எப்பொழுது நமக்கு கிடைக்கும் என்றால், ஒரு சோதனை வருகிற போது நம்மை விட மோசமான நிலையில் இருப்பவர்களை பார்த்து பழக வேண்டும். நம்மை விட உயர்ந்தவர்களை பார்க்க கூடாது. நம்மை விட மோசமான நிலையில் இருப்பவர்களை, கீழ்நிலையில் இருப்பவர்களை, நம்மை விட கடும் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்களை பார்ப்போமையானால் நம் சோதனை சோதனையாகவே தெரியாது. மன அமைதி என்பது கஷ்டத்திலும் கூட துன்பத்திலும் கூட வந்துவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைதான் சொன்னார்கள், உன்லுரு இலா மன் ஹுவ அஸ்ஃபல மின்கும், உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை பாருங்கள். வலா தந்துரு இலா மன் ஹுவ ஃபௌகக்கும், உங்களுக்கு மேல் உள்ளவர்களை நீங்கள் பார்க்க வேண்டாம். ஃபஹுவ அஜ்தரு அல்லா தஸ்தரு நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ் உங்கள் மீது பொழிந்த அருட்கொடைகளை நீங்கள் இழிவாக கருதாமல் இருப்பதற்கு இதுதான் ஏற்றமான வழி என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மார்க்கம் மிக தெளிவாய் நமக்கு சொல்லி காட்டுகிறது. உலகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு முஃமின் எப்படி நடக்க வேண்டும், மறுமை சார்ந்த விஷயத்தில் எப்படி நடக்க வேண்டும். மறுமை சார்ந்த விஷயத்தில் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு மேல் உள்ளவர்களை பார் என்று சொல்கிறது. நீங்கள் ஃபஜ்ரு தொழுபவர்களாக, ஐந்து வேளை தொழுபவர்களாக இருக்கிறீர்களா? தஹஜ்ஜத்தெல்லாம் சில பேர் தொழுவார்களே, அவர்களை பார்த்து உங்கள் வாழ்வியலை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். நோன்பு நோற்பவர்களாக இருக்கிறீர்களா? ரமலான் முழுக்க நஃபீலான நோன்புகளை சில பேர் அதைவிட கூடுதலாய் வைப்பார்கள் அல்லவா, அதை பார்த்து உங்களை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறது. மார்க்கம் சார்ந்த விஷயத்தில் நம்மை விட மேலானவரை பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் உலகம் சார்ந்த விஷயத்தில், சோதை சார்ந்த விஷயத்தில் நம்மை விட கீழ் இருப்பவர்களை பார்த்து பழக வேண்டும். அப்படி பார்த்தால்தான் நமக்கு நன்றி உணர்வு என்பது பிறக்கும், மன அமைதி என்பது கிடைக்கும். ஒருவர் ரெண்டு காரு வச்சிருக்கிறாரு, தன்னை விட பத்து காரு உள்ளவரை பார்த்தால் அங்கே மன அமைதி என்பது கிடைக்காது. புலம்பல்கள் தான் மிஞ்சும், புலம்பல்கள் தான் மிஞ்சும். வாடகை வீட்டில் வைத்திருக்கிறார், எனக்கு என்ன வாடகை வீட்டில் வச்சிருக்கிறப்ப அவரெல்லாம் உன்னை வழிபடவே இல்லை, வணங்கவே இல்லை, பள்ளிவாசல் பக்கமே வரல, ஆனால் சொந்த வீட்டுக்கு சொந்தக்காரராய் அவை ஆக்கியிருக்கிறாய் என்று உலகம் சார்ந்த விஷயத்தில் மேலுள்ளவர்களை பார்ப்போமையானால் அங்கே மன நிம்மதி என்பது கண்டிப்பாய் பிறக்காது. அப்ப என்ன செய்யணும்? உலகம் என்று வருகிற போது நம்மை விட கீழ் நிலையில் இருப்பவர்களை பார்த்து பழக வேண்டும். அல்லாஹ்வுடைய நன்றி நமக்கு தெரியும், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் நம் கண்களும் ஆய் மாறுவோம். நம் மன நிம்மதி என்பது நம் வாழ்க்கையில் இருக்கும். நாம் சஅத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்துல மூன்று நபர்கள் இருந்தார்கள். ஒரு செல்வந்தன் ஒருவர் இருந்தார், நோயாளி ஒருவர் இருந்தார், ஏழை ஒருவர் இருந்தார். இந்த மூன்று நபர்களும் எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் என்னை இப்படி ஆக்கிட்டான், அப்படி ஆக்கிட்டான் என்று புலம்பலே தங்கள் வாழ்க்கையாய் இருந்தது. இவர்களுக்கு புத்தி புகட்ட வேண்டும் என்று முடிவு செய்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செல்வந்தரை அழைத்து கொண்டு போய் ஏழையின் கண் முன்னால் நிறுத்தி சொன்னார்கள், இவன் ஏழையாக இருக்கிறான், உன்னை போல் செல்வந்தானாக இல்லை, ஆனால் இவனை போல் அல்லாஹ் உன்னை ஆக்காமல் வைத்திருக்கிறான் அல்லவா, அதை நினைத்து நீ சந்தோஷப்படு. ஒருவேளை இவனை போல் உன்னையும் ஏழையாக ஆக்கியிருந்தால் உன்னிலை என்னவாக இருக்கும்? எனவே இருப்பதை நினைத்து நீ போதுமாக்கிக் கொள், நீ பொருந்திக் கொள், நீ மன நிம்மதியை பெறு என்று சொல்லி தன்னை விட கீழ் நிலையில் இருப்பவர்களை காட்டி அவருக்கு புத்தி புகட்டினார்கள். அந்த நோயாளி, அந்த ஏழையை அழைத்து கொண்டு போய் ஈசா அலைஹிஸ்ஸலாம் நோயாளி முன்பு நிறுத்தி பேசினார்கள். இவன் பார், உன்னை போல இவனும் ஏழைதான், ஆனால் அல்லாஹ் உனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான், இவனுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கவில்லை. ஒருவேளை இவனை போல் உனக்கு நோயையும் கொடுத்திருந்தால் உன் நிலை எவ்வளவு மோசமாக இருக்கும். எனவே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்து என்றார்கள். கடைசியாய் அந்த நோயாளியை அழைத்து கொண்டு போய் ஒரு இறை மறுப்பாளனுக்கு முன்பு நிறுத்தி பேசினார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். நீ நோயாளியாக இருக்கலாம், வசதி வாய்ப்பு இல்லாதவனாக இருக்கலாம், ஆனால் உன் உள்ளத்தில் ஈமான் இருக்கிறது. அவனை பார், அவன் உள்ளத்தில் ஈமான் இல்லை. இவனை போன்று உனக்கு உன்னுடைய உள்ளத்திலும் அல்லாஹ் ஈமானை எடுத்திருந்தானேயானால் இந்த உலகத்தில் மாத்திரமல்ல மறு உலகத்திலும் நீ நிரந்தர வேதனையை அனுபவிக்கக்கூடியவனாய் மாயிருப்பாய் இல்லையா என்று அவருக்கு புத்தி புகட்டினார்கள் என்றால், தன்னை விட கீழ்நிலையில் இருப்பவர்களை உலகம் சார்ந்த விஷயத்தில் பார்க்கிற போதுதான் நமக்கு வருகின்ற சோதனைகள் என்பது சோதனைகளாய் தெரிகிறது. அல்லாமா சாது அல்லாமா ஷேக் சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு கடுமையான கோடை காலத்திலே கோடை வெளியிலே சுட்டரிக்கக்கூடிய அந்த வெயிலிலே தெருவிலே நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். செருப்பில்லாமல் நடந்து கொண்டிருந்தாங்க. அவனுடைய உள்ளத்துல ஒரு சின்ன குறை வந்தது அல்லாஹ்வின் மீது, ரப்பின் மீது. அவங்க நினைச்சாங்க, ரப்பை எத்தனை எத்தனை தொழுகைகளை உனக்காக தொழறேன், எத்தனை எத்தனை சஜிதாக்களை உனக்காக நான் செய்கிறேன், ஆனால் இந்த சுட்டெரிக்கக்கூடிய வழியில் என்னை வெறுங்காலோடு செருப்பில்லாமல் நடக்க வைத்து விட்டாயே. ஆனால் அதே சமயம் இந்த உலகத்தில் எத்தனை இறைமறுப்பாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் வாகனத்தை தந்திருக்கிறாய், அணிவதற்கு செருப்பை தந்திருக்கிறாய், ஆனா எனக்கு செருப்பு இல்லையே. உன்னை நம்பி வாழக்கூடிய, உனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய, உன்னை வணங்கக்கூடிய எனக்கு செருப்பில்லாமல் இவ்வளவு கஷ்டத்தோடு நடக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளிவிட்டாயே என்று அவர் மனசுல நினைச்சுக்கிட்டே போனாங்க. லுகருடைய நேரம் வந்தது. பள்ளிவாசலுக்கு வந்தார்கள். பள்ளியின் படிக்கட்டுகளிலே ஏறுகிற போது அங்கே ஒரு காட்சியை பார்த்தார்கள். ஒருவர் கால்கள் இல்லாமல் தத்தி தத்தி பள்ளிவாசலுக்குள் வந்து கொண்டிருந்தார். இதை பார்த்ததும் சாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கண்கள் கலங்கினார்கள். சஜிதாவிலே அந்த இடத்திலே வீழ்ந்தார்கள். படிக்கட்டுகளில் சஜிதா செய்து அல்லாவிடத்தில் சுக்ரு செய்தார்கள். ரப்பே, செருப்பை தரவில்லை, நடப்பதற்கு கால்களை கொடுத்திருக்கிறாய் அல்லவா, எவ்வளவு பெரிய நிஅமத்து. அவர்களைப் போல் கால்கள் இல்லாமல் என்னை ஆக்கியிருந்தால் என் நிலை எவ்வளவு மோசமாக ஆகியிருக்கும், எவ்வளவு சிரமத்திற்குள்ளாகி இருப்பேன் என்று அவர்கள் நினைத்தார்கள் என்றால், உலகம் சார்ந்த விஷயத்தில் நாம் நம்மை கீழ் உள்ளவர்களை பார்க்கிற போது, சோதனைகளுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளாகிற போது, நம்மை விட மோசமாக சோதிக்கப்படுவர்களை பார்க்கிற போது கண்டிப்பாய் சோதனைகள் என்பது நமக்கு சோதனைகளாக தெரியாது. சோதனைகளிலும் கூட இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய மக்களாய் மாறுவோம். அல்லாஹ் மன அமைதியும் மன திருப்தியும் கொடுத்து விடுவான் என்பதில் சந்தேகம் இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அத்தகைய மேன்மக்களாய் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக.
உண்மையான மன அமைதியை பெறக்கூடிய அத்தனை அம்சங்களும் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிர்.